ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒன்லி கிராக்கர்ஸோட நெக்ஸ்ட் அப்டேட் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ அப்டேட் என்ன அப்படின்னா 3000 காம்போ வந்து நம்ம இன்னையோட ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ இதுக்கு மேலே உங்களால் 3000 காம்போ ஆர்டர் பண்ண முடியாது. 5000 காம்போவும் 7000 காம்போவும் அவைலபிள் இருக்கு. அது இல்லாமல் நம்ம ஆர்டர் வேல்யூவுமே கூட்டிட்டோம். என்ன அப்படின்னா 2000லேருந்து 3000க்கு கூட்டியிருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் நம்ம ஸ்டார்டிங்கே வந்து 3000ல தான் வச்சிருந்தோம். இந்த இயர் எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணால 2000 கொடுத்தோம். இப்போ வந்து நமக்கு தீபாவளி டேட் நியர்பை வந்தனால நம்ம வந்து வேல்யூ கூட்டிட்டோம். அதாவது 3000 ருபீஸ் இன்சைட் தமிழ்நாடுவும் 5000 ருபீஸ் அதர் ஸ்டேட்ஸ்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஆர்டர் பண்றவங்க 3000 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட் ஆர்டர் பண்றவங்க வந்து மினிமம் 5000 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு மெசேஜ் பண்றீங்க. நம்ம லாஸ்ட் இயர் வீடியோல இருந்தே மென்ஷன் பண்ணிட்டே தான் வரோம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்லி நீங்க வந்து ப்ரீபே பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆர்டர் டிஸ்பேச் ஆகும். அதுவுமே நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு நீங்க ப்ரீ புக்கிங் அமௌண்ட்லயே அனுப்பிச்சிடுவோம்னு நினைக்கிறீங்க. அதுவும் கிடையாது. நீங்க ஃபுல் பேமெண்ட் எப்போ முடிச்சு எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இங்க இருந்து டிஸ்பேச் ஆகும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் வந்து நாங்க 2 பே தான் போட்டு கொடுப்போம். இதுவுமே எல்லா வீடியோஸ்லயுமே நாங்க மென்ஷன் பண்ற ஒரு காமன் மெசேஜ். டிரான்ஸ்போர்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே 2 பே தான். நாங்க வந்து பே பண்ணி எதுவும் அனுப்ப மாட்டோம். நீங்க வந்து அங்க டிரான்ஸ்போர்ட்ல போய் சார்ஜ் பே பண்ணி உங்க பார்சல் எடுத்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவுமே டிரான்ஸ்போர்ட் பேஸ்டு தான். ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்க மேட்டூர் மட்டும் தான் அனுப்புவீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படி கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து மேட்டூர் கன்வீனியன்ட். ஏன் அப்படின்னா அவங்க வந்து ட்ராக்கிங் எல்லாம் கொடுக்குறனால நாங்கள் மேட்டூர் போடுறோம். நீங்க ஏதாவது உங்களுக்கு நியர்பை வேற என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னு மென்ஷன் பண்றீங்களோ அதையுமே நாங்கள் வந்து போட்டு விடுவோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் ரிப்ளை பண்ணல, ரிப்ளை பண்றேன்னு சொல்றீங்க. ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்படி அப்படின்னா நாங்கள் இங்கே பேக்கிங் செக்ஷன்லயும் இருக்கிறனால நம்ம மார்னிங் டைம், ஈவினிங் டைம் எப்போ ஃப்ரீயா இருக்கிறோமோ அந்த டைம்ல அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே ரிப்ளை வரும். பட் கொஞ்சம் டிலே இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து பீக் டைம் வந்துருச்சு. ஸோ ரெண்டுமே எல்லாத்துக்கும் ஓடிட்டு இருக்கனால கொஞ்சம் டிலேஸ் இருக்கும். அதையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்பேச்சோட அப்டேட். ஸோ டிஸ்பேச் என்னன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் தெரியும், நம்ம நீங்க என்னைக்கு பே பண்ணீங்களோ அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ நமக்கு ஆர்டர்ஸ் ஹெவியா இருக்கனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ என்ன அப்படின்னா மினிமம் 3 டேஸ் ஆயிடுது உங்க ஆர்டர் வந்து டிஸ்பேச் செக்ஷன் போறதுக்கேவும். அங்கிருந்து டிஸ்பேச் ஆகி உங்களுக்கு 4 to 5 டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ மினிமம் 5 to 7 days இல்லை 5 to 10 டேஸ்க்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஆர்டர் ரீச் ஆயிடும். அப்படி ஆகல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நீங்க ஒரு 4 டேஸ் வெயிட் பண்ணுங்க. 4 டேஸ் வரல அப்படின்னா 5th டே நீங்க எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்க ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற அப்டேட் கேளுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டே பேமெண்ட் போட்டதுமே அன்னைக்கு ஈவினிங்கே அப்டேட் அப்டேட் கேக்குறீங்க. மெசேஜஸ் அதுவுமே ஃபில் ஆகுது. மார்னிங் தான் பேமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஈவினிங்கே டிஸ்பேச் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ 2 to 3 days ஆகும் டிஸ்பேச் ஆக. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு டிஸ்பேச் மெசேஜுமே உங்களுக்கு எப்படி அப்படின்னா நார்மல் மெசேஜா வரும். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல போடுற எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு நார்மல் மெசேஜ் வரும். ஸோ அந்த மெசேஜ் வரல அப்படின்னா ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸ்ல வரலன்னா நீங்க நெக்ஸ்ட் எங்களுக்கு திரும்பியும் மெசேஜ் பண்ணுங்க. எங்களுக்கு வரல அப்படிங்கிறப்போ நாங்கள் திரும்பி செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றோம்.